வணக்கம், நமஸ்காரம். காஞ்சி மகாசுவாமியுடைய தெய்வத்தின் குரலிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காமகோடி டாட் ஓஆர்ஜி வெப்சைட்டில் முதல் பாகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அத்வைதம். அத்வைதம் என்பதே ஆதிசங்கர பகவத்பாதர்கள் நிலைநாட்டிய சித்தாந்தம் என்று எல்லோருக்கும் தெரியும். அத்வைதம் என்றால் என்ன? த்வி என்றால் இரண்டு, டூ என்பது அதிலிருந்து வந்ததுதான். துவைத்தம் என்றால் இரண்டு உண்டு என்று நினைப்பது. அத்வைதம் என்றால், அதாவது அ துவைத்தம் என்றால் இரண்டு இல்லை என்று அர்த்தம். முன்னாடி அ போட்டுனோன்னா அது ஆப்போசிட் ஆகிடுற மாதிரி, ஹாப்பி அன்ஹாப்பி அப்படின்ற மாதிரி. துவைத்தத்துக்கு முன்னாடி அ துவைத்தம் என்றால் அத்வைதம், இரண்டு இல்லை என்று அர்த்தம். எந்த இரண்டு இல்லை? இப்போது சுவாமி என்று ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு இரண்டாவதாக ஜீவர்கள் என்று நாம் இருக்கிறோம் என்று நினைக்கிறோம் அல்லவா? இப்படி இரண்டு இல்லவே இல்லை. சுவாமி அதாவது பிரம்மம் என்கிற ஒரே சத்திய வஸ்துக்கு புறம்பாக எதுவுமே இல்லை. அது தவிர இரண்டாவது வஸ்து எதுவுமே இல்லை. அதை தவிர பிரம்மத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றாங்க. அந்த ஒன்றே தான் மாயா சக்தியினால் இத்தனை ஜீவர்கள் மாதிரியும் தோன்றுகிறது. இதெல்லாம் வெறும் வேஷம்தான். ஒரு நடிகன் பல வேஷம் போட்டாலும் உள்ளே இருக்கிற ஆள் ஒருத்தன்தான் என்பது போல் இத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் அவற்றுக்கு உள்ளே இருக்கிற ஆள் அதாவது சுவாமி ஒருத்தன்தான். ஜீவாத்மா பரமாத்மா என்ற வி விவகார தசையில் பிரித்து சொன்னாலும் வாஸ்தவத்தில் உள்ளது ஒரே ஆத்மா தான். நாம் மாயையை தாண்டி இந்த ஞானத்தை அனுபவத்தில் அடைந்துவிட்டால் அப்புறம் எத்தனையோ குறைபாடுகள் உள்ள ஜீவர்களாக இருக்க மாட்டோம். ஒரு குறையும் இல்லாத நிறைந்த நிறைவான சத்தியமாகவே ஆகிவிடுவோம் என்பதுதான் ஆச்சாரியால் உபதேசித்த அத்வைத தத்துவம். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு ஆதிசங்கர பகவத்பாதால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து அப்படியே ஸ்ட்ராங்காக பெர்மனண்ட்டாக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க நமக்கு. இந்த அனுபவத்தை அடைந்து விட்டால் அப்புறம் கஷ்டம், பயம், காமம், துவேஷம் எதுவும் நம்மை கட்டுப்படுத்தாது. நமக்கு புறம்பாக ஏதோ இருப்பதாக நினைப்பதால் தானே அதனிடமிருந்து கஷ்டம், பயம், காமம், குரோதம் இத்தியாதிகள் நம்மை கட்டி போடுகின்றன. இதுதானே சம்சார பந்தம். நம்மை தவிர இன்னொன்றே இல்லாத போது எவன் கட்டுப்படுவான்? எது கட்டுப்படுத்தும்? கட்டு என்பதுதான் ஏது? இரண்டாவது வஸ்துதான் கிடையாதே. கட்டு என்றும் கட்டுகிற வஸ்து என்றும் நமக்கு வெளி வஸ்து எப்படி இருக்க முடியும்? கட்டிலிருந்து விடுபட்ட இந்த நிலைதான் முக்தி அல்லது மோட்சம் அப்படின்றாங்க. இந்த நிலையை எங்கேயோ வைகுண்டத்தில் அல்லது கைலாசத்தில் என்றைக்கோ போய் பெற வேண்டியதில்லை. இதை இங்கேயே இப்போதே அனுபவித்து விடலாம். அற்புதமான விள அற்புதமான விளக்கம் சொல்கிற பாருங்க. எங்கேயோ போய் அனுபவிக்க, இப்போவே அனுபவிக்கலாம், இங்கேயே அப்படின்றார். வாஸ்தவத்தில் இந்த மோட்சத்தை நாம் ஒன்றும் புதிதாக அடைவதும் இல்லை, புதுசாக அடைகிறதும் கிடையாது. பிரம்மம் என்கிற எல்லையற்ற சத்தியம் எப்போதுமே கட்டுப்படாத மோட்சமாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது.
அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தில் ஆகாயம் எங்கு பார்த்தாலும் கட்டுப்படாமல் இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்திலேயே பல பானைகள் வைத்திருக்கிறோம் என்றால் அவற்றுக்குள் இருக்கிற காலி இடத்திலும் எப்போதும் அந்த ஆகாசம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒன்று எங்கும் பரந்து விரிந்த மகாகாசம், மற்றது பானைக்குள் அதாவது கடத்துக்குள் உள்ள கடாகாசம் என்று நம் பார்வையில் வேண்டுமானால் பிரித்து சொல்லலாமே தவிர இரண்டு ஆகாசமும் வாஸ்தவத்தில் ஒன்றேதான். பானை என்கிற ரூபத்தை உடைத்து போட்டுவிட்டால் நம் பார்வைக்கு கூட இரண்டும் ஒன்றாகவே ஆகிவிடுகிறது. இப்படியே பிரம்மத்தில் தனித்தனி பானைகள் மாதிரி நாம் மாயாசக்தியினால் தோன்றியிருக்கிறோம். ஆனாலும் நாம் பிரம்மமேதான். மாயையின் பந்தத்தால் இது நமக்கு தெரியவில்லை. அதை உடைத்து விட்டால் நாமும் அகண்டமாக பிரம்மமே என்ற அனுபவம் வந்துவிடும். அந்த அனுபவம் சித்திப்பதற்கு படிகளாக கர்ம உபாசனை இவற்றை பல இப்படி பல இருக்கின்றன. ஆசாரியால் நாம் எல்லோரும் ஏறிப்போவதற்கு சௌரியமாக படிக்கட்டு போட்டு கொடுத்திருக்கிறார். இந்த உபாயங்களை அனுஷ்டிக்கிற போதே நாம் பார்ப்பவை யாவும் ஒன்றுதான் என்ற நினைப்பும் நமக்கு உள்ளூர இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் ஒன்று என்பது பிரத்யக்ஷ அனுபவமாக வரும்போது வரட்டும். ஆனால் இதுதான் உண்மை என்ற நினைப்பை இப்போதிலிருந்தே அடிக்கடி உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதாவது அனுபவமாக வரட்டும் அப்படின்றத அதை போல்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நினைப்பு, அந்த இதுதான் உண்மை என்ற நினைப்பு அதையும் போல்டில் கொடுத்துருக்காங்க. இப்போதிலிருந்தே அடிக்கடி உண்டாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஏன்னா அனுபவத்தில் எப்போ வருமோ வரட்டும், ஆனால் நினைப்பு நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தெய்வத்தின் குரலில் முதல் பாகத்தில் ஆரம்பத்திலேயே இந்த அத்வைதத்தை பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஆதிசங்கர பகவத் பாதார்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் உலகத்தில் வேறு வேறாக தெரிகிற எல்லா பிராணிகளையும் நாமாக எப்படி பார்ப்பது என்று குழப்பமாக இருக்கிறது. ஜக்ரத், ஸ்வப்னம், சுசுப்தி என்று மூன்று அவஸ்தை நிலைகள் உண்டு. சாதாரணமாக விழித்து கொண்டிருப்பது ஜாகிரம், கனா காண்பது ஸ்வப்னம், ஒன்றும் தெரியாமல் தூங்குவது சுசுப்தி. இந்த மூன்று அவஸ்தைகளிலும் ஒருவனே தான் இருக்கிறான். கனா கண்டவனும் விழித்து கொண்டவனும் ஒருவனே. ஆனால் கனா கண்ட பொழுது நடக்கிறவைகளுக்கு நடக்கிறவைகளும் விழித்து கொண்ட பின் நடக்கிறவைகளும் முன்னு முன்னுக்கு பின் சம்பந்தமே இல்லை. கனவில் வேறு விதமான நடவடிக்கைகள் இருக்கின்றன, விழித்து கொண்ட போது வேறே விதமான நடவடிக்கைகள் இருக்கின்றன. அவஸ்தை வேறுபட்ட போதிலும் மனோபாவம் வேறுபட்ட போதிலும் இரண்டிலும் ஒருவனே இருப்பது போல வேறு வேறு மனோபாவம் கொண்ட பல பிராணிகளிடத்திலும் இருப்பவன் ஒருவனே, அவனே நாம் என்று தெளிய வேண்டும். படிக்கிறது ஈஸி, பண்ணுறது கஷ்டம். ஒரு காலத்தில் நமக்கு சாந்த குணம் இருக்கிறது, மற்றொரு சமயத்தில் கோபம் இருக்கிறது. ஆனாலும் இரண்டு அவஸ்தையிலும் இருப்பவன் ஒருவனே என்பது அனுபவத்தில் தெரிகிறது. அவஸ்தா பேதங்களில் நம் முகம், கைகள் எல்லாவற்றின் போக்கும் மாறுகின்றன.
காலபேதத்தால் குழந்தை கிழமாகிற போது தேகம் கூட வேறாக மாறுகிறது. இது விவகார உலகத்தில். ஸ்வப்ன உலகத்தில் கேட்கவே வேண்டாம். நம் ஒருவருடைய மனசிலிருந்தே பல பேருடைய ரூபங்கள், பல வேறு இடங்கள், பல வேறு காலங்கள் எல்லாம் கனவில் உண்டாகின்றன. நாம் செய்யக்கூடாது என்று நினைக்கிற காரியங்களெல்லாம் கனவில் செய்வதாக காண்கிறோம். இம்மாதிரி அவஸ்தாபேதங்களில் ஒன்றுக்கொன்று விரோதமான காரியங்களை செய்தாலும் வேறு வேறு விதமாக தேகங்கள் மனசும் இருந்தாலும் எல்லா அவஸ்தைகளிலும் இருப்பவன் ஒருவனே என்பது தெரிகிறது. நமக்கு ஜன்னி பிறந்தால் அதற்கு முன் நாம் செய்த காரியங்களுக்கு விரோதமாக செய்கிறோம். நாம் முன்பு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தால் இப்போது அதை நாமே கிழித்து விடுகிறோம். எழுதியவனும் கிழித்தவனும் ஒரே பேர்வழி. இந்த உலகமும் ஒரு கனவுதான். உலக வாழ்வும் மாயா ஜுரத்தில் வந்த ஜன்னி என்று தெரிந்து கொண்டால் உண்மையில் எல்லாம் ஒன்று என்று உணர்வோம். நம் கனவில் நம் ஒருத்தரின் மனமே இத்தனை பேரை சிருஷ்டித்த மாதிரி மகாபெரிய மனசு ஒன்றின் எண்ணங்கள் தான் இத்தனை ஜீவராசிகளும் என்று தெரியும். மற்றொருவன் நாம் எழுதிய புஸ்தகத்தை கிழித்தால் அவனும் நாம் தான் என்று உணர்வோம். விவகார உலகத்தில் எழுதியவனும் கிழிப்பவனும் வெவ்வேறு தேகத்தில் இருப்பதனால் வாஸ்தவத்தில் உள்ளே இருப்பவன் வேறாகிவிட மாட்டான். எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பது ஒன்றுதான். ஒருவன் நம்மை அடித்தால் வேறொருவன் நம்மை அடிப்பதாக நினைப்பது தப்பு. நம்மை நாமே அடித்துக் கொள்கிறோம் என்பதுதான் சத்தியம். இது சத்தியம் இல்லை என்றால் சுவாமி அல்லது பிரம்மத்துக்கு புறம்பாக இன்னொன்று இருக்க வேண்டும். அப்படியானால் அது எங்கிருந்து வந்தது, அது எதை கொண்டு பண்ணப்பட்டது, அப்படி பண்ணிவன் யார் என்ற கேள்வி வருகிறது. இப்போது நாம் அறிவுள்ள, அதாவது சைத்தன்யமுள்ள ஜீவர்கள் என்றும் அறிவில்லாத ஜட பிரபஞ்சம் என்றும் இருக்கிறோம். ஜட பிரபஞ்சத்தை நாம் உண்டு பண்ணவில்லை. அதே மாதிரி ஜட பிரபஞ்சமும் நம்மை உண்டு பண்ணவில்லை. அறிவில்லாத அது எப்படி தானாக ஒரு காரியத்தை பண்ண முடியும்? அதிலும் அறிவில்லாத ஜடம் எப்படி அறிவுள்ள ஜீவனை உண்டாக்க முடியும்? அறிவில்லாத ஜட பிரபஞ்சம் அநாதிகாலமாக ரொம்பவும் கிரமத்தோடு நடந்து வருகிறது என்றால் அதை ஒரு பேரறிவுதான் படைத்து நடத்தி வர வேண்டும். அப்பேரறிவு வேறு ஏதோ வஸ்துவை கொண்டு பிரபஞ்சத்தை படைத்தது என்றால் அந்த வேறொரு வஸ்து எப்படி தானே வந்தது என்ற கேள்வி வருகிறது. எனவே பேரறிவேதான் இப்படி தன்னைத்தானே ஜட பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது என்றாகிறது. இந்த லாஜிக்கை எல்லாம் மறுபடியும் நான் சொல்கிறேன், மற்ற மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இதெல்லாம் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிவி சேனல்ஸ் எல்லாம் வர்றதுக்கு தயாரா அப்படின்றது. ஏன்னா ம பல மதங்களை பற்றியெல்லாம் பே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வேர்ல்ட்ஸ் பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன் அப்படின்னு அமெரிக்கா தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து விவேகானந்தர் அங்கே போய் பேசினார். இன்றைக்கு இருக்கிற இந்த ஊடகங்கள் பல மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரையும் அழைத்து இங்கே வாங்க, உங்கள் மதத்தில் என்ன சொல்லுது, உலகம்னா என்ன, எதுக்காக இந்த உலகம் வந்தது, எங்கேருந்து வந்தது, நாமுக்கும் நமக்கும் உலகத்துக்கும் என்ன சம்பந்தம், நமக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், இந்த விஷயங்களெல்லாம் காஞ்சி மகாசாமிகள் சொல்கிறாரு. இந்த விஷயங்களை பற்றி மற்ற மதத்தை சேர்ந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம வந்து அதை குறைக்கிறதுக்கோ இதை ஒசத்துறதுக்கோ நான் சொல்ல வரல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா? நாம் என்ன சொல்கிறோன்றது அவங்க கேட்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு அமைத்து கொடுக்கலாம் இல்லையா? ஊடகங்கள் வேர்ல்ட்ஸ் பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்னு அமெரிக்கா நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க அப்படின்னா நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இன்னும் அமெரிக்கா தான் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? அதையும் தோணுது சொல்கிறதுக்கு. ஏன்னா இந்த விஷயங்கள் எதுவும் தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் மதம் மாறிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த இடத்துல அதை சொல்ல வேண்டியிருக்கு. அதை ஒரு பேரறிவு தான் படைத்து நடத்தி வர வேண்டும். அப்பேரறிவு வேறு ஏதோ வஸ்துவை கொண்டு பிரபஞ்சத்தை படைத்தது என்றால் அந்த வேறொரு வஸ்து எப்படி தானே வந்தது என்று கேள்வி வருகிறது. எனவே பேரறிவேதான் இப்படி தன்னைத்தானே ஜட பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது என்றாகிறது. அப்புறம் இந்த ஜீவர்கள் இருக்கிறோமே, நாம் நாமாகவே உண்டானோம், நாமா நாம் நாமாகவா உண்டானோம்? ஜீவராசிகளில் எத்தனை ஜீவராசிகளில் ஒவ்வொரு இனமும் ஒரே விதமான சுபாவங்கள், குண விசேஷங்கள், சரீர அமைப்பு ஆகியவற்றோடு இருப்பதை பார்த்தால் அது அதுவும் தனித்தனியாக இப்படி உண்டாகி இருக்க முடியாது என்று நிச்சயமாகிறது. ஆனபடியால் இந்த ஜீவ சமூகம் முழுவதையும் ஒரு பேரறிவுதான் படைத்திருக்கிறது என்றாகிறது. ஜீவனுடைய அறிவு வேறெங்கிருந்தோ வரவில்லை, அந்த பேரறிவின் வேலைத்தான் வேலைதான் என்று தெரிகிறது. இந்த ஜீவர்களுக்கு உணவு, உடுப்பு முதலிய ஜட பிரபஞ்ச முதலியன ஜட பிரபஞ்சத்தில் இருந்து கிடைக்க வேண்டி இருக்கிறது. ஜடத்தில் உள்ளவற்றை வாசனை, சுவை, சீதம், உஷ்ணம் முதலியவற்றை அனுபவிக்க ஜீவனுக்கு இந்திரியங்கள் இருக்கின்றன. இப்படி ஜட ஜட பிரபஞ்சமும் ஜீவ பிரபஞ்சமும் ஒன்றுக்கொன்று நெருங்கி சம்பந்தப்பட்டிருக்கின்றன. இது ஜீவனாக ஏற்படுத்தி கொண்ட சம்பந்தம் அல்ல. இவன் ஜட பிரபஞ்சத்திலிருந்து தான் சாப்பாடு, துணி, வீடு எல்லாம் பெற வேண்டும் என்று இவனா திட்டம் போட்டான். இவன் போட்டால்தான் அது கட்டுப்படுமா? எனவே அந்த பேரறிவு தான் இப்படி சங்கற்பம் செய்து இவனை அதோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறது என்று தெரிகிறது. ஜட பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு சக்தி படைத்தது, ஜீவ பிரபஞ்சத்தை வேறொரு சக்தி படைத்தது என்றால் இவை இரண்டையும் இப்படி சேர்த்து பிடித்து சம்பந்தப்படுத்தி வைக்க முடியாது. எனவே ஜடம் சைத்தன்யம் இரண்டுக்குமே மூலம் அந்த பேரறிவுதான் என்றாகிறது. அது படைத்தது என்று சொன்னாலும் வெளி வஸ்துவை கொண்டு படைக்கவில்லை என்று பார்த்தோம். எனவே அதுவேதான் இத்தனை போலவும் தோன்றுகிறது தோன்றுகிறது அப்படின்றத போல்டு பண்ணியிருக்கிறாங்க என்பதே பரமசத்தியம். ஆக இருப்பது ஒன்றுதான், ஒன்றே பலவிதமாக தோன்றுகிறது. பல வகையாக தோன்றுவதற்குரிய சக்தி அதற்கு இருக்கிறது. அதைத்தான் மாயை என்பது. ஒரே பிரம்மம் மாயா சக்தியால் பலவற்றை போல் தெரிகிறது என்பதுதான் அத்வைதம். ஒரே பிரம்மம் மாயா சக்தியால் பலவற்றை போல் தெரிகிறது என்பதுதான் அத்வைதம். ஜகத் முழுவதையும் இந்த மாதிரி ஒன்றாக பார்க்கும் மனோபாவத்தை பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாம் ஒன்றானால் தானும் பிறரும் வேறு வேறாக இருக்க முடியாது. இந்நிலையில் ஜகத் கூட அறியப்படுகிற வஸ்து அன்று.
அறிபவனாகிய தானே அது என்று அனுபவம் வந்துவிடும். இப்பொழுது கை நாமாக தோன்றுகிறது. எவ்வளோ அற்புதமான எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்பொழுது கை நாமாக தோன்றுறது, கால் நாமாக தோன்றுகிறது, உடம்பு நாமாக தோன்றுறது. இதுபோல் உலகனைத்தும் நாமாகிவிட வேண்டும். அப்படிப்பட்ட ஞானம் ஒருவனுக்கு அனுபவத்தில் வந்தால் அவன் சண்டாளனாயிருந்தாலும் இவன்தான் பண்டிதன். அற்புதமான, நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் சனாதன தர்மம் ஜாதி குறைச்சி சொல்லுது அப்படின்னுலாம். இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுன்னா யாராவது சொல்லுவாங்களா? உலகத்தில் எல்லாமே ஒரே இதுதான், அதுதான் இறைவன்ன்றது. அது நானும் இறைவன் தான், நீயும் இறைவன் தான், உலகமும் இறைவன் தான், எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் எங்க ஜாதின்றது? ம் எல்லாமே கொசுவும் இறைவன் தான், யானையும் இறைவன் தான் பகவத்கீதை சொன்னது. இங்கே இவர் எப்படி கொண்டு வர்றாருன்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஞானம், அதாவது இதுபோல் உலகனைத்து நாமாகி விட வேண்டும். அப்படிப்பட்ட ஞானம் ஒருவனுக்கு அனுபவத்தில் வந்தால் அவன் சண்டாளனாயிருந்தாலும் அவன்தான் பண்டிதன். ஆச்சாரியால் இதை மனிஷா பஞ்சகத்தில் எடுத்து சொல்கிறார். அதுதான் காசியில் ஆதிசங்கரர் ஒரு சண்டாளனை மீட் பண்ணுறார். அந்த சண்டாளனாக வந்தது விஸ்வநாதர். காசியில் இருந்த விஸ்வநாதர் சண்டாளனாக நாலு நாய்களுடன் வர்றாரு. நாலு வேதங்கள் தான் அந்த நாயாக வந்தது என்றும் அதை பார்த்து ஆதிசங்கரர் அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டார். அது இப்போ கற்றுக்கிட்டப்போ தான் அவர் படித்தார் மனிஷா பஞ்சகம் அப்படின்னு. அதுதான் இங்கே சொல்கிறார் ஆச்சாரியால் இதை மனிஷ பஞ்சகத்தில் எடுத்து சொல்கிறார். யார் சண்டலனாக இருந்தாலும் அவன்தான் பண்டிதன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞானம்தான் மாறாத ஆனந்தமான மோட்சம். இந்த சரீரத்தில் இருக்கும்போதே அனுபவிக்கக்கூடிய மோட்சம் அப்படின்னு அற்புதமாக நமக்கு அத்வைதம் என்றால் என்ன, ஏதோ எங்கேயோ போய் கிடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இப்போவே இந்த இடத்துலையே இந்த பிறவிலேயே நாம் அனுபவிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட், எந்தூசியசத்தை நமக்கு கொடுக்குறாங்க காஞ்சி மகாசுவாமிகள். ஆரம்பத்திலேயே இதை கொடுத்துருக்குறாங்க. முதல் வால்யூம்லேயே ஆரம்ப ஸ்டேஜிலேயே இதெல்லாம் தொகுத்து வழங்கிய திரு ரா கணபதி அவர்கள். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் தெய்வத்தின் குரல்.